நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலகின் அதிக மாசடைந்த நகரங்களின் பட்டியலை IQ Air Visual, Greenpeace South East Asia ஆகிய அரசு சாரா அமைப்புகள் ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கு. இதுல முதல் 20 இடங்கள்ல நம்ம நாடு 15 இடங்களை பிடிச்சிருக்கு. மகிழ்ச்சியான செய்தி இல்லை இது, ரொம்ப வருந்தத்தக்க தகவல். குறிப்பா நமது நாட்டின் தலைநகர் புதுடில்லி மண்டலத்தில் இருக்கும் குருகிராம், காசியாபாத், பிலாடி, டெல்லி, நொய்டா, ஃபரிதாபாத் இந்த 6 நகரங்கள் இந்த பட்டியல்ல முன்னிலை வகிக்கின்றன. காத்துல மிதக்கும் நுண் துகள்களின் அளவு PM 2.5 என்ற அடிப்படையில அளவிடப்படுது. WHO உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைக்கும் அளவை விட 13 மடங்கு அதிகமா குருகிராமில் பதிவாகியிருக்கு. PM 2.5 அளவு அதிகரிச்சதுன்னா இதய நோய், சுவாச நோய், ஏன் புற்றுநோயும் மிக அதிகமா பரவும் ஆபத்து இருக்கு. கோபாலகிருஷ்ணன் சார், இதுக்கு முந்தின வருடம் வெளியான மாசடைந்த நகரங்களின் பட்டியல்ல முதல் 20 இடங்கள்ல 18 இடங்கள் நமது இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேச நாடுகளின் நகரங்களே இடம் பிடித்திருக்கின்றன. நம்ம அண்டை நாடுகள் இதுலயும் நம்ம கூட போட்டி போடுகின்றன. இப்போ ஆய்வு செய்த 3000 நகரங்கள்ல 64% நகரங்கள் உலக சுகாதார நிறுவனத்தின் பரிந்துரை அளவை காட்டிலும் அதிக அளவு நுண் துகள்கள் கொண்டிருந்ததா அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நமது தெற்காசியாவில் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட 99% நகரங்கள்ல அபாய அளவில் நுண் துகள்கள் காத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நமது அன்றாட வாழ்க்கை நடைமுறையை மாத்திக்கணும். அண்டை நாடான சீனாவுல சென்ற வருடத்தை விட இந்த ஆண்டு காத்துல இருக்கும் இந்த நுண் துகள்களின் அளவு குறைய துவங்கியிருக்கான். நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு அங்க. முழுமையா தூய்மை அடையவில்லை என்றாலும் மாசின் அளவு குறைஞ்சிருக்கு. இதனால அபாயகரமான நகரப்பட்டியல்ல பீஜிங் 122வது இடத்துக்கு நகர்ந்திருக்கு. சீன தேசத்துல நிறைய மக்கள் மிதிவண்டி பயன்படுத்துறாங்க. ஒரு கல்லுல 2 மாங்காய். ஒன்னு நமக்கு அருமையான உடற்பயிற்சி, சைக்கிள் மிதிக்கிறது. இன்னொன்னு வாகனங்கள் பயன்பாடு குறைந்து சூழல் மாசடைவது குறையுது. மிதிவண்டியை மிதிப்பது, நீச்சல் அடிப்பது போன்ற அற்புதமான உடற்பயிற்சி வேற எதுவும் இல்லை. கோபாலகிருஷ்ணன் ஐயா, நீங்க
மிதிவண்டி மிதிக்கிறீங்களான்னு உங்களை ஒரு கேள்வி கேட்கும் போது அதே கேள்வி நமக்கும் கேட்கப்படுது. இல்லை என்ற பதில் தான் நம்ம கிட்ட இருந்து வருது. நீங்களும் அதே பதிலைத்தான் சொல்லுவீங்க. ஆனா இதுல ஒரு மாற்றம் கொண்டு வரணும். வாகனங்கள் பயன்பாட்டிலையும் மாற்றம் உண்டாகணும். எல்லாரும் பொது வாகனங்களை பயன்படுத்த முன் வரணும். அக்கம் பக்கத்துல போகிறதுனா ஒண்ணு நடந்து போகணும், அல்லது மிதிவண்டியை பயன்படுத்தணும். மாநகரங்கள்ல எவ்வளவு வாகனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன, அவை வெளியிடும் புகை நமக்கும் நமது சூழலுக்கும் மிகப்பெரிய சீர்கேட்டை ஏற்படுத்துதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மழை கிடைக்காதான்னு ஏங்குறோம். மாதம் மும்மாறி பெய்த காலம்லாம் மலையேறிடுச்சு. பருவமழை 2, தென்மேற்கு வடகிழக்கு. இந்த பருவமழைகளே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ என்ன செய்ய போறோம்? அடுத்த வருட உலகின் மாசடைந்த நகரங்களின் பட்டியல்ல நம்ம நாட்டுக்கு குறைந்த இடம் கிடைக்க நம்மால் ஆன பணிகளை, நற்பணிகளை செய்வோமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.